Vijay சாரதாவின் மாமியார் மருமகளோட பாண்டிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Kaveri வந்து வேலை விஷயமா Vijay கிட்ட எவ்வளவோ வந்து பேசி பாக்குறாங்க. ஆனா Vijay இருந்துகிட்டு இல்ல Kaveri, நான் எப்படியாவது வேலைக்கு போயே தான் ஆவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில Vijay வந்து வேலை விஷயத்துக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல Kaveri இருந்துகிட்டு, ஏங்க நீங்க வேலைக்கு அவசியம் போயே தான் ஆகணுமா? நம்மளுக்குன்னு ஆஃபீஸ் இருக்கும் போது நம்ம கம்பெனிலேயே ஒர்க் பண்ண வேண்டியதானங்க. Kaveri சொல்றது எதுவுமே கேட்காம Vijay வந்து அங்க இருந்து கிளம்புறாங்க. சாரதா இருந்துகிட்டு, தம்பி என்னங்க தம்பி காலையில சாப்பிடாம கொள்ளாம கூட நீங்க கிளம்பிட்டீங்க? நானும் எத்தனை நாளைக்கு இப்படி வேலை இல்லாம சும்மாவே உட்காந்துருக்கிறது, அது எனக்கு சுத்தமாவே பிடிக்கல. அதனால ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணனா இப்பதான் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. சரி நம்ம போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டேன். இதை கேட்டதும் சாரதா வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. மனசுக்குள்ளேயே தம்பிக்கு கம்பெனி ஒன்று இருக்கு, அதுலயே வந்து ஒர்க் பண்ண வேண்டியதானே, எதுக்காக இப்படி தேவையில்லாம இன்னொரு கம்பெனியில போயிட்டு ஒர்க் பண்ணணுமா, அப்படி என்ன அவசியம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. Kaveri ஒரு நிமிஷம் இங்க வா, ஆமா தம்பி என்ன இன்டர்வியூலாம் அட்டன் பண்றேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க, நீ இதெல்லாம் எதை பத்தியும் பேச மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது Kaveri இருந்துட்டு, அம்மா நான் ஏற்கனவே நேற்று நைட்ல இருந்து பேசிக்கிட்டு தாமா இருக்கேன், ஆனா இவரு தாமா சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாரு. தம்பி நீங்க மதியம் வீட்டுக்கெல்லாம் வந்துருவீங்கல்ல, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் சமைச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. Vijay இருந்துகிட்டு, அத்தை நான் உங்ககிட்ட எத்தனை தடவைங்க அத்தை சொல்றது, உங்களுக்கு என்ன சமைக்கிறீங்களோ அதுவே எனக்கும் சேர்த்து சமைச்சு வச்சிருங்க. கங்கா வந்து இதை கேட்டுட்டு மனசுக்குள்ளேயே Vijay வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண போறாரு, மதியம் சாப்பிட வருவாரா என்னங்கிறது இன்ன வரைக்கும் தெரியல. ஆனா நம்ம எல்லாருமே இப்போ வீட்டுல இருக்கோம், ஆனா அம்மா நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கவே மாட்டேங்கிறாங்க. Vijay இருந்துட்டு, Kaveri நான் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண போறேன், நீ என் கூட வரியா, அப்படியே போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்லாம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. Kaveri இருந்துட்டு சரிங்க நானும் உங்களோட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு Kaveri அங்கிருந்து கிளம்புறாங்க. விஜயும் காவேரியும் இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்காக கம்பெனிக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் அங்க இருக்க மேனேஜர் வந்து விஜயோட தாத்தாக்கு வந்து கால் பண்றாங்க. என்னங்க Vijay வந்து எவ்வளவு பெரிய ஆளு, ஒரு கம்பெனி வச்சே நடத்துறாரு, ஆனா அவர் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்காக இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறாரு, என்னால நம்பவே முடியல, ஏன் உங்களுக்குள்ள ஏதாவது ஒண்ணு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஐயோ அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சார், எங்களுக்குள்ள சண்டையெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் இப்பவே கிளம்பி நான் அங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் அங்க இருந்து கிளம்பி போறாங்க. பின்னாடியே ராதா வந்துட்டு, அம்மா இப்ப எங்கம்மா கிளம்பிட்டீங்க, நானும் உங்களோட வரேன், என்ன கோயிலுக்கு தானே போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு பாட்டி இருந்துகிட்டு, இல்ல ராதா அந்த Vijay வந்து சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறான், அவ ஏதோ ஒரு கம்பெனில உட்காந்துட்டு இன்டர்வியூ அட்டன் பண்றேன் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கான் போல. என்னம்மா சொல்றீங்க, விஜயா இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றது, ஒருவேளை நானும் அன்பரசும் வீட்டுல இருக்கிறதுனால அவனுக்கு வந்து சுத்தமாவே பிடிக்கல போல, நாங்க வேணா இந்த வீட்டை விட்டு வெளியில போயிட்டுமா, நானும் உங்களோட வரமா, Vijay கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ராதாவும் அங்க இருந்து கிளம்புறாங்க. தாத்தா பாட்டி ராதா எல்லாருமே அந்த கம்பெனிக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் Vijay வந்து தாத்தாவை பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. தாத்தா உங்களுக்கு என்ன இங்க வேலை, நீங்க எதுக்காக இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க.
ஏன்பா
Vijay, அந்த அளவுக்கு நாங்க என்ன கேவலமாவா போயிட்டோம்? நேத்து நான் உங்க வீட்டுக்கு வந்தபோது இந்த கம்பெனியை நீயே வச்சு நடத்துன்னு தானே சொன்னேன். ஆனா நீ என்ன சொன்ன, என்னால முடியாது அப்படின்ற மாதிரி தானே சொல்லிட்டு நீ வீட்டுல இருந்த. இப்போ நீ எதுக்காக வேற ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போறேன்னு எனக்கு தெரியவே இல்லை. நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைப்பா. நீ நல்லா யோசிச்சு பாரு. நீ வந்து Kaveri தான் முக்கியம்னு சொல்லிட்டு நம்ம வீட்ல இருந்து நீ கிளம்பும் போது நான் எதுவுமே பேசல. Kaveri தான் உனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். சரி, நீ காவேரியோட சேர்ந்து சந்தோஷமா வாழுவேன்னு சொல்லிட்டு தான் நான் என்னை எதுவுமே பேசாம உன்னை இங்கிருந்து வீட்டுக்கு அனுப்பி வச்சேன். ஆனா நீ இப்ப பண்றது எல்லாமே தப்புப்பா. ஏமா Kaveri, அவன் தான் ஏதோ தப்பு பண்றான் அப்படின்னா நீனாவது எடுத்து சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. Kaveri இருந்துட்டு, தாத்தா நானும் நேற்று நைட்ல இருந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், ஆனா Vijay வந்து கேட்கவே மாட்டேங்கிறாரு. தாத்தா நீங்க தயவு செய்து எதுவுமே இங்க பேசாதீங்க, நான் கண்டிப்பா இந்த இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணியே தான் ஆகணும். நான் தான் நேத்தே சொல்லிட்டேன்ல, நம்மளோட ஆபீஸை வந்து நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு. பாட்டி இருந்துகிட்டு, Vijay நான் தான் நேற்று வீட்டுக்கு வந்து உங்க எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டல்லப்பா, திருப்பி என்ன என் மேல கோவமா, நீ தான் சொத்து எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு போயிட்ட, நான் திருப்பியும் உன்னை வந்து வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டேன், ஆனா நீங்க ரெண்டு பேருமே நம்ம வீட்டுக்கு வரல. இப்ப வந்து நீ நல்லா யோசிச்சு பாரு, நம்ம கம்பெனியை விட்டு நீ இப்படி வந்து ஒர்க் பண்ணனா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? நான் வந்து சொந்த முயற்சியில முன்னேறணும் அப்படின்னா நான் இதெல்லாம் வந்து பார்க்க கூடாது பாட்டி. நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி நானும் Kaveri பாப்பா எல்லாருமே வந்து சந்தோஷமா இருக்கணும்ல. பாட்டியும் தாத்தாவும் அங்க இருந்து கிளம்பி போறாங்க. இவன் சொல்றது எதுவுமே கேட்க மாட்டான், இவனா எப்பயாவது திருந்தி வந்தா மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பும் போது ராதா இருந்துகிட்டு Vijay கிட்ட, Vijay நாங்க வேணா இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிடுறோம், நீயும் Kaveri நம்ம வீட்டுக்கே வந்துருங்கப்பா. நீங்க அங்க இருக்கிறதுனாலாம் எங்களுக்குலாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை, நீங்க அங்கேயே இருங்க. எனக்கு சாரதாத்தை இப்பதான் என்னை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, நான் இப்பவே Kaveri கூட்டிட்டு தனியா போனேன் அப்படின்னா அது நல்லா இருக்காதுல்ல, அதனால கொஞ்ச நாள் நாங்க இங்கேயே இருந்துட்டு வரோம். Vijay வந்து இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிட்டு வெளியில வரும்போது Kaveri கிட்ட, Kaveri நீ வந்து ஃபைல் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டல, நம்ம என்ன செக்கப்க்கு போகவே இல்லை, அப்படியே டாக்டர் பார்த்துட்டு பேசிட்டு போலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து டாக்டர்கிட்ட போறாங்க. சாரதா வந்து காவேரிக்கு ஃபோன் பண்றாங்க. Kaveri எங்க இருக்கீங்க, இன்னும் மதியம் சாப்பாட்டுக்கு வரவே இல்லை, உங்களுக்காக நான் சமைச்சிட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது Kaveri இருந்துகிட்டு, அம்மா நாங்க அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக்கப்லாம் முடிச்சுட்டு வந்துடுறோமா. சாரதா இருந்துகிட்டு, ஏ Kaveri நீ கன்சீவ் ஆனதுல இருந்து நீ தனியா தான் ஹாஸ்பிட்டலுக்கு போன, நான் இன்ன வரைக்கும் வரவே இல்லை, அதனால நானும் இப்ப கிளம்பி உங்களோடவே வரேன், டாக்டர் என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நானும் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா இங்க இருந்து கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. டாக்டர் வந்து காவேரியை செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் Vijay கிட்ட வந்துட்டு, பேபியோட க்ரோத்லாம் நல்லாவே இருக்குங்க, இதுக்கு மேலதான் நல்லா சாப்பிடணும், ஹெல்த்தியான ஃபுட்டா சாப்பிடணும், நான் கொடுக்குற டேப்லெட்ஸ்லாம் கரெக்டான டைம்க்கு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. எல்லாருமே ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியில வரும்போது பசுபதி நிக்கிறத வந்து Vijay பார்த்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. மனசுக்குள்ளேயே இவன் எதுக்கு இங்க வந்து நிக்கிறான்னு தெரியலையே. பசுபதி வந்து சாரதாவை பார்த்துட்டு, ஆமா நான் கொடுத்த டைம் வந்து முடிய போகுது, என்னமோ காசு கொடுக்குறேன்னு சொன்னீங்க, இன்னும் காசும் கொடுக்கல, உங்களுக்கு அந்த வீடு வேணுமா வேண்டாமா? சாரதா வந்து இதை கேட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு, டேய் அந்த பத்திரமே எங்களுது தான், நீ தேவையில்லாம போலியான பத்திரத்தை வச்சுக்கிட்டு நீ வந்து ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கல்ல. ஆமா Vijay, நீ வந்து மாமியாரோட ஒண்ணு சேர்ந்துட்டியாமே, இதெல்லாம் நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு Vijay இருந்துகிட்டு, ஆமா நீ எதுக்காக காசு கேக்குற? இங்க பாரு, இன்னும் எண்ணி 10 நாள் தான், அந்த வீட்டை எப்படி நான் காசு இல்லாம மீட்டு எடுக்கிறதுன்னு நான் பாத்துக்கிறேன் சரியா? நீ தேவையில்லாம அத்தைக்கிட்டையும் என் பொண்டாட்டிக்கிட்டையும் ஏதாவது பிரச்சனை பண்ண அவ்வளவுதான் பாத்துக்கோ. பசுபதி இருந்துகிட்டு, ஆமா நீ தான் சொத்தும் வேண்டாம் ஒன்னும் வேண்டாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க வந்துட்டியாமே, மாமியார் கூடவே ஒண்ணு சேர்ந்துட்டேன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அப்புறம் நீ எப்படி காசெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு எனக்கு வந்து காசை கொடுத்து அந்த சொத்தை வந்து வாங்க போறேன்னு தான் எனக்கு தெரியல. டேய் காசு இருந்தா மட்டும்தான் அந்த வீடை வாங்க முடியுமா என்ன? நீ வச்சிருக்கிறதே போலியான பத்திரம், அந்த பத்திரத்தை நான் எப்படி வாங்கிட்டு அந்த வீடை நாங்க மீட்டு எடுக்கிறோன்னு மட்டும் நீ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பாரு. இதை கேட்டதும் பசுபதி வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பாரு Vijay, நீ இதுல எதுவுமே தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay இருந்துகிட்டு, என் பொண்டாட்டிக்கிட்டையும் என்னோட மாமியார்கிட்டயும் நீ வந்து வம்புக்கு வருவ, நான் அதை பார்த்துட்டு சும்மா இருப்பேனா? Vijay வந்து ராகினி கிட்ட போயிட்டு, இங்க பாரு ராகினி, நான் ஒழுங்கா தான் பேசிக்கிட்டு இருக்கேன், ஒழுங்கா உங்க அப்பாவை பத்திரத்தை கொடுக்க சொல்லு, இல்ல அப்படின்னா ஒரு கை தான் உடஞ்சிருக்கு, இன்னொரு கையும் நான் உடச்சு விட்டுருவேன், அப்புறம் நீங்க ரெண்டு கையும் உடஞ்சிட்டு ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கணும் பாத்துக்கோங்க. இதை கேட்டதும் ராகினி இருந்துகிட்டு, என்ன Vijay எங்க அப்பாவே நீ வந்து மிரட்டுறியா? நீ அவ்வளோ பெரிய ஆளாயிட்டியா? உன்கிட்ட தான் ஒண்ணுமே இல்லையே, அந்த வீட்லயும் இல்ல ஒண்ணும் இல்ல, உன் பொண்டாட்டி தான் முக்கியம்னு சொல்லிட்டு நீங்க வந்துட்டியாமே, உன்னால முடிஞ்சதை நீ பண்ணிக்க, ஆனா எங்களால இந்த பத்திரத்தை கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராகினியுமே வந்து சவால் விடுறாங்க. இதை கேட்டு Vijay வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆயிட்டு, இங்க பாரு ராகினி, இன்னும் எண்ணி 10 நாள் தான், அந்த வீட்டை நான் எப்படி மீட்கிறேன்னு மட்டும் எல்லாரும் வெயிட் பண்ணி பாருங்க. Vijay வந்து காவேரிக்காக அந்த கொடைக்கானல்ல இருக்க வீட்டை வந்து எப்படி மீட்டு எடுக்கிறாங்கிறத எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.